அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அது பழமொழி சொன்னாங்க, சொன்ன சொன்னாங்க, அதுவே நடைமுறை இப்போ அப்படியே தான் இருக்குது. நிச்சயமாக நாம் செல்லும் பொழுது நான் என்னத்தை தான் ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலும் பையில் ஒரு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா இருந்ததுன்னா தான் எனக்கு மற்றவர்களுடைய மூலிமா. நான் வெறுமனே சும்மா ஒரு பழைய வேட்டியும் ஒரு சாதாரண சட்டையும் போட்டு போனால் போகிற இடங்களில் கூட எங்கே பார்த்தாலும் கொஞ்சம் இருங்க போகலாம் போகலாமா. அதே இந்த பணத்தினுடைய வலிமை ஏன் அதை பற்றி சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு எதை வாங்க வேண்டும் என்றாலும் நம்ம கையில் காசுன்னு கொடுத்தாதான் திரும்பி கிடைக்குது. ஆனால் சற்று வித்தியாசமாக சென்ற காலத்தின் பழுதிலா திறம், அந்த காலம் எப்படிப்பட்ட காலம் என்று எல்லோரும் வயசானவங்க ரொம்ப மூத்தவர்கள் தொண்ணூறு வயசு அவங்கெல்லாம் அவங்களாம் சொல் நம்ம வாழ்ந்த காலம்லாம் ஒரு பொற்காலம் என்று சொல்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி அப்படின்னா அவங்க நாங்கள்லாம் பாருங்கள் இப்போ வந்து ஒரு ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு என்ன தங்கம், நாங்கள்லாம் வாங்க போய் பதினெட்டு ரூபா பதினேழு ரூபாலாம் வாங்கின காலங்க அப்படின்னு சொல்லுவார். அதான் அவங்க எங்கள் காலமெல்லாம் பொற்காலம் அப்படி. அதே கால மாறுபாடு அதில் கொஞ்சம் கொஞ்சம் எப்படி விஞ்ஞான பரிமாண வளர்ச்சி போகுதோ அதுமாரி நம்ம வளர்ச்சியும் இப்படியே போயிட்டுருக்கு.